ஹாய், எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நீ அடுத்தடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூஸ்டு கார்ஸ் அல்ல பைக் இதெல்லாம் வந்து எப்படி வாங்குறது, எப்படி ஏமாத்துறாங்க இப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு 4 விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது நம்ம வந்து ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம் அப்படிங்கிறது வந்து புதுசாக வாங்குற சமயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நமக்கு பிடிச்ச வண்டியை போய் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு யூஸ்டு கார்ஸோ இல்லை யூஸ்டு பைக்கோ வாங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப ஒரு ஆசையாக, அதாவது வந்து ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறது வந்து ஒரு நம்ம வந்து வண்டி வாங்க போகிறோம் அப்படிங்கிற ரொம்ப ஒரு ஆசை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். இந்த ஆர்வம் தான் வந்து முதல்ல நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அறியாமை. இந்த அறியாமை எதனால் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கிற நேரத்தில் இந்த அறியாமை வருது. இன்னொன்று வந்து நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அப்படிங்கிறத வந்து எங்கே நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய வந்து ரிலேட்டிவ். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட்டிகிட்டு போகிற மெக்கானிக். இப்போ நம்ம வந்து எந்த ஒரு வண்டி வாங்குற மாதிரி இருந்தாலுமே ஒரு நல்ல மெக்கானிக்காக கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி பார்த்து நம்ம வாங்கிட்டு வருவோம். கரெக்டு தானே? அப்போது இந்த மெக்கானிக்காகட்டும் இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாகட்டும் இவங்கெல்லாம் நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க அப்படிங்கிற நிச்சயம் வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கூட இருந்தவங்க தான் ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய பேர்கிட்ட கேள்விப்பட்டிருக்கேன். பட் இந்த விஷயம் எல்லாமே வந்து நம்ம இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு நல்ல வண்டியை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் நாலேஜ் நமக்கு வேணும். அப்போது வண்டியை பற்றின சில விஷயங்கள்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான், அது கரெக்டு தானே? அப்போது நம்ம முதல் முதல்ல ஒரு வண்டி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா முதல்ல நம்ம ஆர்வத்தை குறைச்சிக்கணும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அறியாமையை போக்குறதுக்காக நம்ம வந்து வண்டியை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்னொன்று வந்து அடுத்தவங்களை நம்ப வேண்டாம்னு நான் சொல்லவே இல்லை. நம்பிக்கையானவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நம்ப வச்சு ஏமாத்துறவங்க தான் அந்த காலத்தில் அதிகமாக இருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக கடைசியில் கிடைக்கிறது ஏமாற்றம் மட்டும்தான். அதுக்கப்புறம் நமக்கு எதுவுமே மிஞ்ச போகிறது கிடையாது. ஏன் இந்த விஷயத்தை பற்றி நான் பேச வர்றேன் அப்படின்னா, நானும் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நானும் வந்து கார் வாங்கியிருக்கேன், யூஸ்டு கார் தான் வாங்கினேன். பட் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுங்காட்டி எனக்கு வந்து ஒரு நல்ல வண்டியாகவே கிடச்சிது. நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் 2-3 வண்டி மாற்றிட்டேன், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் நான் எதுக்காக இதெல்லாம் சொல்ல வர்றேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேட்டிவ்ஸில் நிறைய ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி நான் பேசுகிறேன். ஏன் அப்படின்னா நம்மளுடைய சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். நம்ம ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சேமிச்சு வச்சு அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு நம்ம ஒரு யூஸ்டு கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசையாக வாங்குவோம். பட் அதில் வந்து தவறுதலாக சாய்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசியில் நம்ம ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவோம், உண்மைதானே? அதனால நம்ம இந்த வீடியோஸில் நம்ம வந்து அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காரை பற்றி என்ன பண்ணலாம், எப்படி பேசலாம், எப்படி வந்து அதை பற்றி அதை பார்த்து வாங்கணும், எந்தெந்த விஷயங்களை வந்து காரில் நோட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இதை எப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டியை வந்து நீட்டாக மேக்கப் பண்ணி டச்சப் பண்ணி பாலிஷ் எல்லாம் போட்டு வண்டி பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் கிலோமீட்டரில் 2 லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கிலோமீட்டர் தான் ஓட்டுன மாதிரி மீட்டரில் காட்டுவாங்க. மோஸ்ட்லி அதிகமாக பண்ணுற விஷயமே வந்து இந்த மீட்டரில் தான் வந்து தவறுகள் பண்ணுறாங்க. நானுமே அந்த விஷயத்தில் ஒரு டைம் வந்து என்னாலே கண்டுபிடிக்க முடியாத அடிபட்டிருக்கேன்.
அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது, எப்படி நம்ம வந்து அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் டீலர்கிட்ட வாங்குறோமா, கன்சல்ட்டிங்கில் வாங்குறோமா, இல்லை ஸ்ட்ரெயிட் டு ஓனர்கிட்ட போய் நம்ம பேசி வாங்குறோமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நோட் பண்ணணும். OLXல, ஃபேஸ்புக்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ஆட்ஸு வருது. நிறையா வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டியில் வந்து நம்ம இது பண்ணுறாங்க, போடுறாங்க. ஒரு இன்ஜினில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வகையான இடங்களெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணணும், கியர் பாக்ஸு வித் ஹெட்டு, இதெல்லாம் வந்து எப்படி சவுண்டை வச்சு கண்டுபிடிக்கிறது, டைமிங் செயின், டைமிங் கிட்டு, இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி நம்ம வந்து சரியான முறையில் பார்த்து வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இன்னொன்று வந்து சஸ்பென்ஷன்ஸு, இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது, வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் யூஸ்டு கார் வாங்கும்போது ரொம்ப தெளிவான வண்டியாக, புத்தம்புது வண்டியாக வாங்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அது முடியாது. சம்டைம்ஸ் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது வந்து சரி பரவாயில்ல இது என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சரி பண்ணக்கூடிய விஷயங்களா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி பெரிய விஷயங்களா இருக்கும்போது அதை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்க கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக தான் நான் பேசியிருக்கேன். நீ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம தெளிவாக ஒவ்வொரு பார்ட்ஸும் எப்படி, அதாவது வந்து என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி வந்து நம்ம இதெல்லாம் பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். உங்களுக்கு வந்து எந்த வகையான டவுட்ஸ் இருந்தாலுமே அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை வந்து நான் வீடியோ மூலமாக நான் வந்து கிளியர் பண்ணி கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம மீட் பண்ணலாம். உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அதுக்குண்டானபடி நான் வீடியோஸ் போட முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான டவுட்ஸ் இருக்கும். அந்த டவுட்ஸ் எல்லாமே வந்து நான் கிளியர் பண்ணுறேன். யாருமே ஏமாந்துடாதீங்க. ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்டில் வந்து இப்போ ஏமாத்துறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அதனால் ஒரு தெளிவான விஷயங்களை நீங்கள் கற்று வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஏமாற்றத்தை தவிர்ப்போம். இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.